Hello friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா முருங்கைக்கீரை பொரியல் தான் நம்ம பார்க்க போகிறோம். எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல நான் ஒரு கட்டு கீரையை நல்லா காம்பில்லாமல் ஆஞ்சு நல்லா தண்ணியில் அலசி வச்சுருக்கேன். ஒரு கடாய் வச்சு அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் காஞ்சதும் அதில் ஒரு அரை ஸ்பூன் கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகா இதெல்லாம் போட்டு தாளிச்சுக்கணும். தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது இந்த கீரை பொரியல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல மணமாகவும் இருக்கும். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் வர்ற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். அடுத்ததாக இது கூட ஒரு அஞ்சு பல்லு பூண்டு நல்லா தட்டி எடுத்து வச்சுக்கணும். அது கூட ஒரு அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அலசி வச்சுருந்த கீரையை இது கூட சேர்த்துக்கலாம். கீரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த கீரை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாரத்தில் ஒரு நாளாவது நம்ம வீட்டில் நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுக்கணும். அடுத்தது இந்த கீரை வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து கீரை வேகிறதுக்கு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். அரை டம்ளர் தண்ணி போதுமானது. அடுத்ததாக இது கூட கீரை வேகிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இந்த கீரை நல்லா வேகட்டும். கடைசியாக நம்ம இறக்கும்போது ஒரு கை போல் தேங்காய் துருவி நம்ம சேர்த்து இறக்குனோம்னா ரொம்ப சுவையான முருங்கைக்கீரை பொரியல் வந்து ரெடி ஆகிடும். ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you.